நாங்கள் வந்த நோக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று இந்த மாதிரி ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது இந்த 5 தினாரு கீழே கிடந்துச்சி. யாருன்னு தெரில. இந்த காசை நான் எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக எடுப்பேன்னு நினச்சிங்க. அப்படிலாம் இல்லை, ரொம்ப கஷ்டத்தோட மன வேதனையோட தான் இந்த காசை எடுத்தேன்.
ஆஹா.
ஏன்னா நம்மள மாதிரி யாராவது இந்த காசை ஒரு ஆள் தொலைச்சிருப்பாங்க, தேடி இருந்திருப்பாரு. ஏன்னா நம்ம ஊர் காசு ஒரு 1400 ரூவா கிட்ட வரும். இருந்தாலும் பரவாயில்ல, எங்கேயோ போய் யார்ட்டையும் போய் கடைக்கு கிடக்கிறதுக்கு நம்மள்ட்ட இருக்க விட்டுமே சொல்லிட்டு எடுத்து பத்திரமா பர்ஸில் வச்சுருக்கேன். இந்த காசு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சென்ட் மணின்னு அனுப்புங்க, உங்களுக்கு ஜிபேல அனுப்பி விட்டுறேன். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க.